நம்ம தலைவலி, காய்ச்சல், ஜலதோஷம், மூக்கடைப்புகளை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? விக்ஸ், அமிர்தாஞ்சன், சண்டுபாம், அதோட main raw material, main ingredient இதுதாங்க. இந்த ஆயில் எப்படி தயாரிக்கிறோன்றது 2 நிமிஷம் சொல்கிறேங்க.
ஆ, சொல்லுங்கள்.
ஆயில் ஃபேக்ட்ரினா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? பெரிய பெரிய பாய்லர்ஸ், பெரிய பெரிய மிஷினரிஸ் எல்லாம் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் இது எல்லாமே குடிசை தொழில் தாங்க.
ம்.
இவ்வளோ இடம் போதுங்க ஆயில் தயாரிக்கிறது. மேலே அந்த ட்ரம் தெரியுது இல்லைங்களா? இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி 500 லிட்டருங்க.
ஆமாம்.
அதில் 300 கிலோ காய வச்ச இலைகளை லோட் பண்ணுவோம். 200 லிட்டர் தண்ணி வரும். கீழே ஃபர்னஸ் இருக்குங்க. அதுலேருந்து 160 டிகிரி செல்சியஸில் பாயில் பண்ணுவோம். 6 மணி நேரம் பாயில் ஆனதுக்கப்புறம் அந்த பைப் வழியாக ஸ்டீம் வரும். ஸ்டீம் ரொம்ப சூடாக வரும். அதனால் இங்கே கண்டென்சேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம். கண்டென்சேஷன்றது பச்சை தண்ணி ஊற்றி கூல் பண்ணுறது. கூல் பண்ணும்போது சூடாக வர நீராவி லிக்விடாக மாறிடும். அது ட்ராப் பை ட்ராப் இங்கே கலெக்ட் ஆகும். இங்கே வரும்போது ஆயில் வருங்க, தண்ணி வரும். ஆயிலோட அடர்த்தி ரொம்ப கம்மி இல்லைங்களா, டென்சிட்டி? தண்ணிக்கு மேலே மிதக்குங்க.
ஆமாம், மேலே. ஆ, ஓகே.
இந்த மிதக்கிற ஆயிலை மட்டும் கலெக்ட் பண்ணி லேபுக்கு அனுப்பி ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் சுத்தப்படுத்திடும்.
ஓகே.
ஸ்மெல் பண்ணி பாருங்க, கையெல்லாம் அதே ஸ்மெல் வருங்க.
ம், அருமை.
இதே ப்ராசஸில் மொத்தம் ஒரு 13 வெரைட்டியான ஆயில் பண்ணிட்டு இருக்காங்க. இலைங்க வேறு வேறங்க, பர்பஸ் வேறு வேறங்க, ப்ராசஸ் ஒரே ப்ராசஸ் தாங்க. அது என்னென்ன ஆயில், என்னென்ன யூசஸ், எப்படி யூஸ் பண்ணுன்றது உள்ளே காமிக்கிறாங்க.
சரி.
இப்போ நீங்கள் வர வழியில் டீ எஸ்டேட்டில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா?
ஆ, பார்த்தோம்.
சிங்காரா டீ எஸ்டேட்னு சொல்லுவாங்க.
ஆ, பார்த்தேன்.
அது பார்த்தீங்கன்னா பழைய ஹிந்தி நடிகை மும்தாஸ் அப்படின்னு 1970களில் ஃபேமஸாக இருந்த ஹீரோயின்.
ம்.
அவங்களுக்கு தாங்க 2500 ஏக்கர் பிளான்டேஷன். அவங்களுக்கு சிங்காரா டீ ஃபேக்ட்ரி இருக்குங்க, சவுத் இந்தியாவோட நம்பர் 1 டீ ஃபேக்ட்ரி.
அவங்க. ஓ.
அந்த ஃபேக்ட்ரி டைரக்ட் அவுட்லெட் தான் அந்த கடை. உள்ளே வந்தீங்கன்னா எங்கள் கம்பெனி சார்பாக green tea, masala tea, chocolate tea கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் தரேங்க.
ஓ. ஆ, ஓகே.
குடிச்சு பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்.
சரி.
இங்கே குடிக்க நல்லா தாங்க இருக்குது, வீட்டுக்கு கொண்டு போனால் இதே டேஸ்ட் வருமா வராதான்னு டவுட் வரும்.
ம்.
அப்படி டவுட் இருந்துச்சுன்னா உள்ளே கிச்சன் இருக்குங்க, பால் சர்க்கரை தரேங்க.
ம்.
நீங்கள் வாங்குற பாக்கெட்டை பிரித்து நீங்களே போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
Okay okay.
இந்த கேரண்டி வெளியே எங்கேயும் தர மாட்டாங்க.
ஓகே.
100% ஜென்யூன் ப்ராடக்ட்னால தான் அந்த கேரண்டி தரும்.
இப்போ அந்த சிங்காரா எஸ்டேட் சொல்கிறீங்களா, இன்னமும் அந்த நடிகை அவங்க ஃபேமிலி தான் ரன் பண்ணுறாங்க?
அவங்களுக்கு தாங்க, அவங்க ஃபேமிலி தான் ரன் பண்ணுறோம்.
Okay okay.
உள்ளே வாங்க, டீ சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ.
தூளுக்கு பதிலாக மொத்தமாக போட்டு கேஸை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க, இந்த டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ ரெண்டுமே வித் மில்க்கும் குடிக்கலாம், வித்தவுட். முதல்ல பாலை கொதிக்க வச்சிடறோம் மேடம். கொதிக்க வச்ச பாலில் ஒரு கப் டீ போடுறீங்கன்னா 4 கப் மில்க்கு, ஒரு கப் வாட்டர்.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் க்ரீன் டீ குடிச்சு பாருங்க. இது ஆர்கானிக் க்ரீன் டீங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குடிச்சிட்டு எம்டி கிளாஸ் கையிலே வைங்க. இன்னும் மசாலா டீ, சாக்லேட் டீ தரேங்க.
மொத்தமாக போட்டு கேஸ் வச்சு நல்லா வேக வைக்கணும் தூளை. நார்மல் பேக்கெட் 1/2 கிலோ 200 ரூபாய் வாங்கிக்கோங்க மேடம். எப்படின்னு கேட்டால் இந்த ரெட் லேபிள் கிரீன் லேபிள்லாம் கிடைக்கும். ஒரு கிலோ 900 ரூபாய்.
மசாலா டீங்க.
3 மண்டலம் குடிக்கணும். என்னடா பிரச்சனை? 3 மாசம். 3 மாசம் இல்லை மேடம், 16 நாள் ஒரு மண்டலம், 48 நாள். 40 ஒரு டைம்.